சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரையம்பகே தேவி நாராயணே நமோஸ்துதே. SHRISHTI TV நேயர்களுக்கு வணக்கம். அன்பிற்கினிய சிம்மராசி நேயர்களே, நாம் பார்க்கக்கூடிய பதிவு 2024 ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த மாதம் நீங்கள் எடுத்த காரியங்களில் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் வெற்றிகளை அடைவீர்கள். எதிர்பாராத பணவரவிற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகும். முன்னேற்றத்திற்கு தடைகள் இருக்காது. புதிய பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதமும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக பாதிப்புகளை தவிர்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்களின் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். உயர் அதிகாரியுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடி குறையும். ஆனாலும் போட்டியாளர்களால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியது வரும். வீண் அலைச்சலும் அதனால் மனச்சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்லுவது நல்லது. மாத பிற்பகுதியில் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பை கிடைக்கப் பெறுவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் தங்களின் பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான நாட்கள் 1, 5, 7, 15, 16, 20, 21, 23 தேதிகள். சந்திராஷ்டம நாட்கள் 22, 23, 24 தேதிகள். இந்த நாட்களில் புதிய முயற்சிகளையும் புதிய நட்புகளையும் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வெங்கடாசலபதி. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலையும் மற்றும் வெற்றிலை மாலையும் அணிவித்து அர்ச்சனை செய்து வரவும். இதன் மூலம் சகல பிணிகளும் நிவர்த்தி அடையும். வாழ்க வளமுடன். நன்றி.